Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு அருமையான மெத்தடெல்லாம் கொடுத்தாங்க. நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம என்ன நினச்சோன்னா 2 2 7 அப்படின்னு வரணும் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 2 2 7 தான் நமக்கு இன்றைக்கி கிடச்சிது. இதில் வந்து எக்ஸாக்டான ஒரு மெத்தடில் அருமையான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக வந்து நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 7ஆம் நம்பர் வருங்க, 2 2 7 அழகாக மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு சொன்ன மாதிரியே 2 2 7 தான் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான். சரிங்க. ஏன்னா நேற்றே வந்து நம்ம என்ன சொன்னோம்னா 2 2 7க்கான வாய்ப்புகள் தாங்க அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி நம்ம கொடுத்த பாருங்கள் 7 6ங்கிற 2 நம்பர் இதில் வந்து இடையில 0 வந்துருந்துச்சு. பி போர்டில் நம்ம என்ன பண்ணோம், 5ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம். அதுக்கு வந்து நமக்கு 5ஆம் நம்பர் வருதுன்னு 0 வந்துருந்துச்சு. அதுக்கு பதிலாக 7. அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 706 அப்படின்னு அடிச்சிருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தடு. நம்ம கொடுத்த 7ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தேன். ஏன்னா எனக்கு அப்படி தான் வரும். நான் ஏற்கனவே இந்த நம்பர் எனக்கு இருக்குது, இங்கே இருக்குது பார்த்தீங்களா. நமக்கு இங்கே வந்து நமக்கு என்ன வந்திருக்குன்னா 2 2 7 வந்திருக்கா. அதே நம்பர் நமக்கு திரும்ப ரிட்டர்ன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி 2 2 7 தான் அடித்தாங்க. அது ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. அது போக ப்ளஸ் நம்ம 6ஆம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கிறதுக்காக நம்ம தனியாக கொடுத்தோம் 6ஆம் நம்பரை. சரிங்களா. 6ஆம் நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதுங்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்தோம். ஒரு நல்ல வின்னிங் தான். சரிங்களா. ஆனால் நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு அதான் எதிர்பார்த்துருந்தோம். இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சொர்ண கேரளாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்த ஒரு நல்ல வின்னிங். பட் இங்கே ட்ரா மாறி இருக்குது. சரிங்களா. அதனால் அப்படி கொடுத்துருக்கோம். சரிங்களா. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கு தெரியும் உங்களுக்கு 715 karunya ப்ளஸ் காருண்யாவோட ரிசல்ட் தான் இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி தான் நமக்கு காருண்யாவோட ரிசல்ட் இருக்குது. இந்த 19ஆம் தேதி காருண்யாவில் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 555ன்னு கொடுத்தாங்க. ட்ரிபிள்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பார்ப்போம். ஏன்னா இது மேக்ஸிமம் வந்து நமக்கு போன வாரமே நமக்கு காருண்யா வந்து நமக்கு என்ன ஆடினாங்க, 007 ஆடினாங்க. ஒரே நம்பர் நமக்கு சொன்னோம், கண்டிப்பாக 7 நம்பர் மிஸ் பண்ணாமல் இங்கேன்னு கொடுத்தோம். அதே மாதிரி இந்த வாரமும் நம்ம 7 நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. எதனாலனா எப்போயுமே ட்ரா நம்பர் என்னவோ அது மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு காருண்யா ஆடுவாங்க. அப்படி ஆடினா கூட நமக்கு நாளைக்கு 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 5, ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 5ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா ட்ரையல் நம்பரை. இதே மாதிரி நமக்கு ஆல் போர்டுலையும் நாளைக்கு 5 7ங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதில் குறிப்பிட்ட ஒரு சில இடத்துல வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது என்னங்கிறது பார்த்தரலாம். அதில் நம்ம கணக்கு வருதாங்கிறது மேட்ச் பண்ணி ஆடி பார்ப்போம். கண்டிப்பாக வரும். ஏன்னா அது போக நமக்கு வந்து 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது 7ஆம் நம்பரும். அது நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. சரிங்களா. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பரே வந்து 555ன்னு கொடுத்துட்டாங்களா. அதுபோக ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 715 இல்லையா. அது போக போன வாரம் அடித்த நம்பர் என்ன, 007 தான் அடித்தாங்க. 007 கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் அடித்தாங்க. பட் அது காருண்யாவில் தான் அடித்தாங்க. காருண்யாவில் தான் நமக்கு அடித்தாங்க 007 போன வாரம் வெள்ளிக்கிழமைக்கு.
சனிக்கிழமைக்கு அடித்தது 714. இன்றைக்கி வந்து 715வது ட்ரா. இந்த 715வது ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, ரொம்ப சிம்பிள், 706ன்னு அடிச்சாங்க. சரிங்களா? அப்போ நமக்கு இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பரும் நாளைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் நம்ம இந்த 5ஆம் நம்பர் தனியாக எழுதிருக்கோம்னா ட்ரிபிள்ஸ் அடிச்சிருக்காங்க, அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். மேபி ட்ரிபிள்ஸ் இல்லாட்டினாலும் டபுள்ஸாவது கண்டிப்பாக நாளைக்கு ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம எப்படி பார்த்தாலுமே நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்து நமக்கு இந்த 2 2 7 செட் ஆச்சு இல்லையா, அதே மாதிரியே மறுபடியும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னங்கிறத பார்ப்போம். எனக்கு வந்து தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறேன்னா கேட்டிங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காருண்யாவில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர்னு பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி 555ன்னு கிடச்சது இல்லையா, அதே மாதிரி 715 இதுலேயும் ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அப்போ 007 இதில் ஒரு 7 நம்பர் இருக்குது. அடுத்தப்புறம் 706 இதில் ஒரு 7 நம்பர். அப்போ 7 5ங்கிற ரெண்டு நம்பருமே நாளைக்கு அதிகமாக டாமினேட் பண்ணுது இல்லையா. பட் அந்த கணக்கு தான் நம்ம இங்கே கொண்டு வரோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு 5ஆம் நம்பர். எதுக்கு 5ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 75 275ன்னு வரணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7க்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுபோக பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. பட் இருந்தாலும் நமக்கு ஆல் போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 5ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். 7க்கு 5ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. சரிங்களா? நீங்கள் எப்படி பார்த்தாலுமே 7க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. 5ஆம் நம்பர் பெனிஃபிட்டாக வருதான்றதையும் பாருங்கள், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 7ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 5ஆம் நம்பர் வந்துடும். இங்கே வந்துருக்கு பார்த்தீங்களா, 7க்கு 5 வந்துருக்கு. மேலே வந்து 1 1 இங்கே பாருங்கள், 1 சிம்பிளுங்க. என்ன இதுக்கு கொண்டு வரணும் இங்கே பாருங்கள், 1 1 7 5 அவ்வளோதான் புரிஞ்சா. அதே மாதிரி இங்கே 2 2 7 5 அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. செமையாக வந்துடும். இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம இதான் சொன்னோம்ல 2 2 7 தான் வரும்னு வந்துருச்சு பார்த்தீங்களா. எதனால் சொன்னோன்னா ஒரு குறிப்பிட்ட கணக்கு வச்சிருக்கிறோம், அந்த கணக்குக்குள்ளே தான் நம்பர் வருங்கிற அந்த கணக்கு, வேறு எதுவும் இல்லை. சரிங்களா? இப்போ எப்படி பார்த்தாலும் இதே தான் ரொம்ப சிம்பிளுங்க. 7 2 3 7 பார்த்தீங்கன்னா எப்படி அடிச்சுக்காங்கன்னா அவ்வளோதான். இது இப்படியே நீங்கள் கணக்கு பண்ணிகிட்டே வந்தால் கூட கண்டிப்பாக நமக்கு வின்னிங் இருக்குது, இதில் மாற்றமே இல்லை. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப ஒரு பர்டிகுலர் கணக்குக்குள்ளே நீங்கள் வந்து முடியும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி தான் நமக்கு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம், எதுக்குங்க 8ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிளுங்க. 0 8 8 இங்கே பாருங்கள், 8 8 0 வந்துருச்சா. அப்போ இங்கே ஒரு 8ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். 8 8 அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இங்கே பாருங்கள், இங்கேயும் அதே தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 8 8 கொடுத்துருக்காங்களா. நாளைக்கு இங்கே வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க 8 8. நம்ம அதை தான் நேற்று சொன்னோம். நேற்று சொல்லும்போது என்ன சொன்னோம், 7ஆம் நம்பரு இந்த இடத்துல வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல 7ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஒரு இன்னும் 7 7ன்னு வந்துருமா? அதான் நம்ம நேற்றும் சொன்னோம். அந்த மாதிரி தான் வருங்க, வேறு எதுவும் வராதுங்க. அது மாதிரி தான் இப்போ ஒரு கணக்கு கொண்டு வரோன்னா அவங்க எப்படி ஆடுவாங்கிற அந்த கணக்கு நமக்கு முன்கூட்டியே கெஸ் பண்ணிடுறேன். இந்த மாதிரி ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்போ 2 7 8 அவ்வளோதான். 2 7 8ங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆகணும், வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ 2 7 8ன்னு வந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா 2 7 5ன்னு வந்தாலும் ஓகே. எப்படி பார்த்தாலுமே நமக்கு, நான் சொல்கிறது புரியுதுங்களா? நான் சொல்கிறேன், 5ஆம் நம்பர் இந்த இடத்துல வச்சாலுமே நமக்கு 2 2 7 5ன்னு வந்துடும். 1 இங்கே மேலே இருக்கலாம், 1 1 7 5ன்னு வந்துடும் அந்த மெத்தட். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே இந்த பக்கம் பாருங்கள், 8 0 0 அவ்வளோதான், மேலே முடிஞ்சுது. அப்போ எப்படி பார்த்தாலுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் இந்த நம்பர் கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு நம்பர், சரிங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 220ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த 220 ஏதாவது மேட்ச் பண்ணுவாங்களான்னா இங்கே ஒரு 0 வைக்கிறது மூலியமாக மறுபடியும் மேட்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எப்படின்னு கேட்டிங்கன்னா 2 0 0 மேட்ச் ஆயிருமா? அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா சொல்லவே முடியாது. ஏன்னா எப்படி வேணாலும் ஆடுவாங்க. அதுதான் வந்து kl பொறுத்த வரைக்கும் அது இப்போ இந்த மாதம் ஆட்டங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். டோட்டல் 2 ட்ரா நமக்கு பக்காவாக வந்து உட்காந்துச்சுன்னா மூணாவது ட்ரா சொதப்பிடுது. சரிங்களா? அதுதான் நான் சொல்கிறேன் தெளிவாக. அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதம் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது, பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதம் முதல்ல ஆரம்பத்தில் நமக்கு நிறைய நம்பர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு டபுள்ஸாக வச்சதுனால நிறைய பெண்டிங் நம்பர் நின்று போச்சு. உங்களுக்கு நிறைய நம்பர் பெண்டிங் நம்பர், மூணாம் number full and full pending number இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஃபுல்லாகவே பெண்டிங், 2 போர்டுமே பெண்டிங்கு, 6ஆம் நம்பர் பெண்டிங்கு, 7ஆம் நம்பர் பெண்டிங்கு, 8ஆம் நம்பர் பெண்டிங்கு, 9ஆம் நம்பர் பெண்டிங்கு, எல்லா நம்பருமே பெண்டிங்கில் தான் நிற்கிது. இப்போதைக்கு இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எல்லா போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இதுதான் வருது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டுங்க. அதுவும் கிட்டத்தட்ட வந்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சுங்க பாருங்கள். ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் பி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு பாருங்கள். இங்கே வந்து 1 1 2 3 4 5 6 7 8 9 10 11 நாள் ஆச்சு. அப்போ 11 நாள் நமக்கு என்ன ஒன்றாம் நம்பர் வரல. அப்போ நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் வருதுன்னு நீங்கள் எடுத்துங்க. எனக்கும் ஒன்றாம் நம்பர் 0க்கு 1ன்னு மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் 0க்கு 1 வருது. இந்த மாதம் நிறையா 0க்கு 1 வந்திருக்கு. அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. 1 0க்கு 1 வந்துச்சுன்னா நமக்கு 801ன்னு வருது. 801 ஏற்கனவே ஒரு கணக்கு கொடுத்துருக்கோம் இங்கே. அதே மாதிரி மறுபடியும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 801 801க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக 7ஆம் நம்பருக்கான சான்ஸ். ஏன் 7ஆம் நம்பர்னால் 807, அதுவும் உங்களுக்கு இங்கே பேட்டர்ன்லேயே இருக்குது. நான் காமிக்கிறேன். 807ங்கிறது நமக்கு பேட்டர்ன்லேயே இருக்குது. அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 870, சரிங்களா? 807 807 மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஃபேவரபுளாகவும் வருது. சரிங்களா? அது போக நாளைக்கு என்ன கணக்கு, 7ஆம் நம்பர் இருக்கா, 715 அதோட ட்ரா நம்பரு. அது போக நமக்கு 715 007 706. சரிங்களா? இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது 7ஆம் நம்பருக்கான பெஸ்ட் சாய்ஸ் நாளைக்கு இருக்குது. அதில் மிஸ் பண்ணாமல் 7ஆம் நம்பர் வைங்க. 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டு ரொம்ப சிம்பிள். 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா 0 63 063க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். நான் போட்ட வரைக்கும் 3 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப பெஸ்ட்டாக கிடச்சிருக்கு. இருக்குதான்னு பாருங்கள். யாராவது போர்டு கட்டுறவங்க இல்லை சி போர்டில் நான் 3ஆம் நம்பர் கட்டுறேங்கன்னா கூட நீங்கள் கட்டலாம். ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 28 நாளாக சி போர்டில் நிற்கிது. சரிங்களா? நாளையோட சேர்த்தா 30 நாள் ஆச்சா, 29 30 நாள் ஆச்சு. அதே மாதிரி ஏ போர்டுலையும் பெண்டிங்கில் இருக்குது, பி போர்டுலையும் பெண்டிங்கில் இருக்குது. 3 போர்டுலையுமே அதிகப்படியாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர். கண்டிப்பாக அதுக்கான ஆட்டங்கிறது நாளைக்கு இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக 3ஆம் நம்பர் நாளைக்கு ஆட்டத்தில் வரணும். அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக தெரியுது. அது போக ப்ளஸ் 9 நம்பர், 9 நம்பருக்கான ஆட்டமும் இருக்குது நாளைக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லா போர்டுமே வச்சுட்டாங்க, 9 நம்பர் வைக்கல. இன்னும் ஒரு 10 நாளாக இருக்குது. கண்டிப்பாக அதுவோ 16 நாளாக இப்போ ஏ போர்டில் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு பி போர்டில் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல நமக்கு என்ன வருது, 9 நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. யாருக்கெல்லாம் வருதுன்னு பாருங்கள். 0. அப்படி மீறி 0 வச்சாங்கன்னா சி போர்டில் மறுபடியும் 0 6 60ன்னு வச்சாங்கன்னு வச்சுங்களேன், மறுபடியும் இந்த இது வந்துடும். இங்கே 8ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 8ஆம் நம்பர் மாறிடும். ஏன்னா எப்படி வேணாலும் ஆடுவாங்க. இந்த ஆட்டம் போக்கு நமக்கு இந்த வாசம் அப்படி தான் இருக்குது பாருங்கள். 0 4 0ன்னு வந்துருச்சா, 0 4 0 வந்துருச்சு. அதே மாதிரி ஏன் 0 4 0 6 0ன்னு வரக்கூடாது, மறுபடியும் 0 வந்துடக்கூடாது, வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ நாளைக்கு என்ன தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப சிம்பிள், 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன் கண்டிப்பாக அது ஆட்டத்தில் வரணும். அதே மாதிரி 7ஆம் நம்பர் வரணும், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பருமே கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இருக்குதா அப்படிங்கிறதே பாருங்கள், அதான் கேள்வி. அதே மாதிரி 3ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் இல்லை 8ஆம் நம்பர், ரெண்டு நம்பருமே சான்ஸ் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பர் இங்கே சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லைன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வச்சு 8 அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு 8ஆ இல்லை 3 அப்படிங்கிற நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர். எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் சி போர்டில் 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அது அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட கண்டிப்பாக அது மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு வரைக்கும் தான் பெண்டிங் நம்பர் வச்சிருப்பாங்க, அதே மேலே வைக்க மாட்டாங்க. அது 3 போர்டு பெண்டிங் நம்பர் வைக்கவே மாட்டாங்க. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஓரளவுக்கு நம்ம யோசிச்சு தான் நம்ம நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 1ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆனால் ஒரு 8ஆம் நம்பர் வரும், அவ்வளோதான். இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.